ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 30ஆம் சங்கீதம் 6வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நான் ஒரு காலும் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சங்கீதக்காரராகிய தாவீது ஒரு நல்ல அறிக்கை அவர் பண்ணுகிறார். நான் ஒரு காலும் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி என் வாழ்விலை சொன்னேன் என்று சொல்லி பார்க்கிறார். பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கின்றதான பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவை குறித்து சொல்லுகிறதான வார்த்தைகளை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவருமாய் இருக்கிறாய் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவை குறித்து அவர் சாட்சி கூறினார். அதே போல மோசே இஸ்ரவேலின் கோத்திர பிதாக்களை பார்த்து, நாம் சுதந்திரிக்கப் போகிற கானான் தேசம் எப்படிப்பட்டது என்று பார்த்து வாருங்கள் என்று கோத்திரங்களுக்கு ஒருவராக அவர் அனுப்பி விடுகிறார். சென்றவர்கள் அங்கிருந்து பழங்களை கொண்டு வந்தார்கள், கூடவே துர்செய்தியும் கொண்டு வந்தார்கள். அதாவது அங்கிருக்கிறதான மனிதர்கள் மிகவும் ராட்சதர், நாம் அவர்கள் பார்வைக்கும் எங்கள் பார்வைக்கும் வெட்டுக்கிளிகளைப் போல காணப்பட்டோம் என்று சொல்லி, எனவே நாம் அதை சுதந்திரிக்க முடியாது என்று சொல்லி துர்ச்செய்தியை பரப்புகிறார்கள். ஆனால் அவர்களோடு கூட கடந்து சென்ற யோசுவாவும் காலேபும் அப்படியல்ல, நாம் உடனே போய் இலகுவாக அதை சுதந்திரிக்க முடியும் என்று சொல்லுகிறார்கள். சென்றது ஒரே இடம்தான், ஒன்றாக தான் கடந்து சென்றார்கள். ஆனால் இரண்டு விதமான கருத்துக்கள். காரணம் என்ன? வித்தியாசமான ஒரு பார்வை. நமக்கு யாவருக்கும் தெரிந்ததான தேவனுடைய ஊழியக்காரர் பால் யாங்கிச்சோ, அவரிடம் ஒரு தாய் தன்னுடைய மகள் இரவில் கொடுத்துவிட்டு மிகவும் நேரம் சென்று அவர் கடந்து வருகிறார் என்று சொன்ன பொழுது அவர் சொன்னதான பதில் என்ன தெரியுமா? இன்று முதல் உங்கள் மகளை ஒரு தெய்வ ஊழியக்காரியாக நீங்கள் பார் என்று சொல்லி சொன்னார்களாம். அந்த ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கு அந்த தாய் அப்படியே கீழ்ப்படிந்து அவர்கள் செயல்பட்டார்கள். இந்த கண்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவர்கள் அந்த பெண்மணியானவர்கள் இன்று அந்த சபையில ஒரு ஊழியக்காரியாக மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய மனுஷியாக காணப்படுகிறார்கள். ஆம், என கண்பானவர்களே, பார்வை நன்றாக இருந்தால் அறிக்கையும் நல்லதாக காணப்படும். காலையில் எழும்பும் போதே முடியாது என்கிற பார்வையோடு நித்திரையை விட்டு எழும்பாமல், இன்று தேவனுடைய பலத்தால் அவருடைய வல்லமையால் எல்லாவற்றிலும் நான் வெற்றி பெறுவேன் என்கிற ஒரு தெளிவுள்ள பார்வையோடும் ஒரு நல்ல அறிக்கை நீங்கள் பண்ணுவீர்களானால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவீர்கள். அப்படிப்பட்ட எண்ணத்தோடும் சிந்தனையோடும் ஒவ்வொரு நாளும் காலை வேளையில எழுந்திருந்து கர்த்தர் சமூகத்திலே அறிக்கை செய்து தெய்வ சமூகத்திலே ஜெபிப்பீர்களானால் தேவன் அப்படிப்பட்ட வல்லமைகளையும் கிருபைகளையும் உங்களுக்கு தர போதுமானவராய் காணப்படுகிறார். தாவீது அப்படித்தான் அறிக்கை செய்தார். நான் ஒரு காலம் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே நான் சொன்னேன் என்று சொல்லி நம்முடைய அறிக்கையும் இப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். என்னை யாராலும் அசைக்க முடியாது, என்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது, நான் தேவனுடைய பிள்ளை, நான் தேவனுடைய கரத்திற்குள்ளாய் இருக்கிறேன் என்கிற ஒரு நம்பிக்கையும் விசுவாசத்தோடு கூட தெய்வ சமூகத்திலே நீங்கள் நல்லறிக்கை பண்ணுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்கள் வாழ்க்கை வெற்றியாக மாறும். நீங்கள் செய்கின்ற சகல விதமான காரியத்திலும் தேவனுடைய கரம் கூடவிருந்து வெற்றியின் பாதையில் உங்களை வழி நடத்தும். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பை நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சங்கீதக்காரர் தாவீதை போல நாங்கள் தெய்வ சமூகத்தில் நாங்கள் ஒரு நல்ல அறிக்கை செய்து நாங்கள் அப்படிப்பட்ட ஜெயத்தை, வெற்றியை ஒரு பரிபூர்ணமாய் சுதந்திரித்துக் கொள்ள தகப்பன் யாவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. நீர் தம்முடைய பிள்ளைகளோடு இருப்பதினாலே அவர்கள் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை என்கிற இப்படிப்பட்ட திட நம்பிக்கையும் என் தேவன் நீர் கொடுக்கிறபடி நான் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. தாவீதோடு கூட இருந்து என் தேவன் பலப்படுத்தினீங்க. தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து தம்முடைய பிள்ளைகள் யாவரையும் நீர் பலப்படுத்துவீராக, தேற்றுவீராக. நீர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாட்களும் தகப்பனே நீர் கூடவே இருந்து ஆலோசனை கர்த்தராய் பரிசுத்த ஆவியான கூடவே இருந்து நீர் வழி நடத்தும், நன்மையான காரியங்களை செய்யும், வெற்றியை கண்டு சுதந்திரித்து உமக்கண்டு வாழ கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.